அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடப்பதை காட்டிலும் அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சபலம் பெறும் குருவால் மேசராசிக்காரர்களுக்கு நடக்கப் போவதை தடுக்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தற்போது குரு பகவான் மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் எட்டாம் தேதி முதல் மிகவும் வலுவாக அதிசார பெயர்ச்சியாக உச்சம் பெற போகிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது மனித வாழ்வில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்றால் அது குரு ஒருவர் மட்டும்தான். அது மட்டுமல்லாது குரு தனது பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் சுக்கிரன் குருவை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே குருவை பகை கிரகமாக எந்த ஒரு கிரகமும் பார்ப்பதில்லை என்பதுதான் அற்புதமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் வானியல் அரசன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க. குரு பகவான் அற்புதமான மாற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறார். பொதுவாக வக்ர இயக்கமும் அதிசார இயக்கமும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் குரு பகவான் முழுமையாக உச்சம் பெறுவதற்கு முன் சில மாதங்கள் இந்த அதிசார பயிற்சியாக உச்சம் பெற போகிறார். அப்படி பலம் வரக்கூடிய தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அதிரடியான வாய்ப்புகளையும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் அவர் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் உச்சம் பெற போகிறார். ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் உச்சம் பெறும் இந்த வேளை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த வேளையை தவறவிடாமல் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் குரு உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். குருவின் வாகனமாக யானை பார்க்கப்படுகிறது. யானை என்பது மற்ற விலங்குகளை காட்டிலும் அசாதாரண பலம் கொண்ட ஒரு விலங்காக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதனுடைய வலிமை என்பது கர்ஜிக்கக்கூடிய சிங்கத்தை கூட காலில் நசிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக வலுவாக இருக்கும். அப்படிப்பட்ட யானைகளை நாம் கோவில்களில் பார்த்திருப்போம். அப்படி கோவில்களில் பார்த்திருக்கக்கூடிய யானையும் மற்ற பகுதியில் பார்க்கக்கூடிய யானையும் பராமரித்து வளர்க்கப்படுகிறது என்றால் அதன் காலில் ஒரு சிறிய சங்கிலி ஒன்றை கட்டியிருப்பார்கள். அந்த சங்கிலியை அறுத்து விடாமல் அந்த யானையானது அந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற மனநிலையில்தான் அங்கு இருக்கும். அதற்கான காரணம் என்னவென்றால் சிறுவயதிலிருந்தே அதை பக்குவப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையில் அந்த யானையின் உருவத்திற்கு அந்த சங்கிலி என்பது பெரிய பொருட்டே கிடையாது. அவற்றை அறுத்து தூர எறிந்துவிடக்கூடிய அளவிற்கு வலிமை அவற்றிடம் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் அதை அறுக்க கூட முயற்சி செய்யாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அந்த யானை பிறந்தவுடனே அந்த யானையை வளர்க்கக்கூடிய தருணத்தில் அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலியால் கட்டி வைப்பார்கள். யானை குட்டியாக இருக்கும் போது அந்த யானைக்கு அவ்வளவு பலம் இருக்காது. அப்போது அந்த சங்கிலியின் பலம் என்பது அதிகமாக இருப்பதால் அந்த குட்டி யானை அந்த சங்கிலியை அறுப்பதற்காக எவ்வளவோ முயற்சி செய்யும். அப்படி எவ்வளவோ முயற்சி செய்தாலும் கூட அதனால் அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு வெளியே செல்ல முடியாது. இதனால் அந்த யானையின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றிவிடுகிறது, நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற எண்ணமானது ஆழமாக அதனுடைய மனதில் பதிவதால் அது வளர்ந்த பிறகும் ஜைஜாண்டிக்கான உருவத்தை அடைந்ததற்கு பிறகும் அந்த யானை தனது காலில் கட்டப்பட்டிருக்கும் சங்கிலியை அறுக்க கூட முயற்சி செய்யாது. ஏனென்றால் சிறு வயதில் செய்த முயற்சியால் தோல்வி அடைந்ததால் இன்னமும் நம்மளால் வெற்றி பெற முடியாது, அறுக்க முடியாது என்ற மனநிலையுடன் இந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கூட அது தோன்றிவிடாமல் அப்படியே அந்த சங்கிலியில் கட்டுண்டு கிடக்கும். ஆனால் அதே சமயம் அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் எது என்று பார்க்காது. அதனுடைய பலம் என்பது அசூர பலம் அடைந்து மிக பெரிய அளவில் எவ்வளவு தடுப்புகள் வைத்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு பலம் பெறும். அதுபோன்றுதான் இந்த தருணத்துல மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்நாளில் துவக்கத்திலிருந்தே தங்களுடைய மனதில் தவறான சில எண்ணங்களால் இது நம்மளால் முடியாது, இந்த தொழிலில் வெற்றி பெற முடியாது, இதனால் நஷ்டம் ஏற்படும், கடனில் மாட்டிக்கொள்வோம் என்று பல்வேறு வகையான எண்ணங்களுடன் பல முயற்சிகளை மேற்கொள்ளாமலே பல திட்டங்களை தோல்வியடைய செய்து வந்திருக்கின்றோம். ஆனால் உண்மையில் உங்களால் அத்தனையும் முடியும் என்பதை முழு சுபகிரகமான குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. யானைக்கு மதம் பிடித்தால் எப்படி அதனுடைய பலம் வெளிப்படுமோ அதுபோன்று குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்கனவே செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல காரியங்களை எளிய முறையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் உச்சம் பெறுவதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அவை அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு குருவின் உச்சத்தின் காரணமாக அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் சுகஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் உங்களை தேடி வரும். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சுகஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே தைரியத்தை காட்டிலும் தைரியத்தில் இருந்து விலகி உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகளை மகிழ்ச்சி தரமாக மாற்றிக் கொடுப்பதோடு பல்வேறு வகையான சுபகாரியங்களை இனிமையாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தடைகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் குரு உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் தருணம் என்பது தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிக்காக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு மனநிறைவு அளிக்கக்கூடிய வகையில் நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சலுகைகளும் உரிய அங்கீகாரமும் உங்களை தேடி வரும். குருவின் வாகனமாக இருக்கக்கூடிய யானை தனது உண்மையான பலத்தை எப்போது உணர்கிறதோ அதே போன்று இந்த வேளையில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் உண்மையான பலத்தை மேசராசிக்காரர்கள் உணர்வதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல காரியங்களை எளிதில் இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் தொழில்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட சந்தை நிலவரத்தை சிறப்பாக கணித்து செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உண்டு. விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாகவும் இனிமையான பயணங்களாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியாக அற்புதமான வாய்ப்புகளை குரு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து துறைகளிலும் அதிகாரம் பெற்றவராக இருக்கிறார் குரு பகவான். எனவே அரசியலில் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றம் குருவின் அமைப்பால் சிறப்பாக உண்டு. ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கூட குரு பகவான் வலுவான அமைப்பில் இருப்பதால் ஏழரை சனியின் பாதிப்புகளை குறைத்து மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகள் எளிதில் கைகூடும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான அமைப்பில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வலம் பெறுவதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியம் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். மேசராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுக்க போகிறார். இந்த வேளை மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய சுமார் ரெண்டு ஆண்டுகளுக்கு மிக சிறப்பான நன்மையை குரு பகவானின் அமைப்பில் முழுமையாக எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த வேளையில் தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான நன்மை நிச்சயமாக குருவின் உச்சத்தின் காரணமாக உங்களை தேடி மேசராசிக்காரர்களுக்கு இனிமையாக வரும்.